ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பெங்களூரில் இருக்க சிவாஜி நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் கிடைக்கும். அதில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஐட்டம் தான் பார்த்தீங்கன்னா வேல் கபாப். ஸோ அதை நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது, அதுலேயும் முக்கியமாக அந்த கபாப் மசாலாலாம் வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கிலோவில் சில்லிக்குன்னு சொல்லி கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். வித் போனே நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கணும். அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலாவை ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அடுத்ததாக உப்பு தேவையான அளவு நான் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அடுத்ததாக கொஞ்சமாக ஃபுட் கலர், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் வினிகருக்கு பதிலாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிரோ இல்லை வினிகரோ ஆட் பண்ணும்போது இந்த மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த கோட்டிங் ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த மசாலா கொஞ்சம் கூட உதிராதுங்க. இதுவே நீங்கள் லெமன் ஆட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக திரி திரியாக அந்த மசாலா வந்து பிரிஞ்சு போயிடும். ஸோ லெமனை வந்து மேலே புழிஞ்சு விடுறதுக்கு, அதாவது ஃபுல்லாக குக்காய் முடிஞ்சதுக்கப்புறம் மேலாக புழிஞ்சு விட வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மசாலாவில் நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்படியுமே அந்த மசாலா வந்து கொஞ்சமாக பிரிஞ்சு வர்றதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாமே சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இந்த மசாலாவில் நான் இந்த சிக்கனை ஊற விட்டுற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலாவில் நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுக்கிறதுக்கு ஒரு அரை கடாய் வரைக்குமே எண்ணெய் ஊற்றிடுவீங்க. அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து நம்ம எடுத்து வீச வேண்டியதாக வரும். ஸோ வந்து எப்போவுமே கொஞ்சமாக எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மசாலா வந்துட்டு பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக அது வந்து வறுத்து வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஃபஸ்ட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டை நசுக்கி அதையும் கருவேப்பிலையும் இதில் ஃபஸ்ட்டாக பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்படி பண்ணும்போது நமக்கு அந்த கபாப்போட அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போது இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக மசாலா தடவி எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கனை இதில் சேர்த்திட்டு நல்லா நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நான் எல்லா சிக்கனையுமே வறுத்து எடுத்துகிட்டு போகிறேன். லைட்டாக கொஞ்சம் வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். அப்போ நமக்கு அந்த மசாலா பார்த்திங்கன்னா சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வராது. ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் நீங்கள் வந்து ஈஸியாக சிக்கனை வறுத்துற முடியும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இந்த சிக்கன் வந்து உரியாது. இப்போ எல்லா சிக்கனுமே வறுத்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பார்த்தீங்கன்னா அதே அளவுக்கு இருக்கும். ஸோ வந்து உங்களுடைய அந்த சிக்கனுக்கான அந்த மேரினேஷன் வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இன்னும் இருக்கிற பீசஸையும் நான் குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான டேஸ்டியான ஜூஸியான பெங்களூரு வேல் கபாப் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.